Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.
மக்களவை தேர்தலில் தோற்ற நிலையில தமிழகத்தில் அதிமுக திமுக அல்லாத மூன்றாவது அணிக்கு வலுவான அஸ்திவாரம் போடப்பட்டுள்ளது. அதுதான் பாஜக பாமக கூட்டணி அப்படின்னும், வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிக தொகுதிகளில் வெற்றி பெறும் அளவுக்கு வாக்கு வங்கியையும் வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க பாமகவினர். நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் பாஜக கூட்டணி தமிழகத்தில் ஒரு தொகுதியில் கூட வெல்ல முடியவில்லை அப்படின்னாலும் கூட நல்ல வாக்கு வங்கியை வாங்கி இருக்குது. பல தொகுதிகளில் பாஜக, பாமக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஓபிஎஸ் வேட்பாளர்கள் நல்ல வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்களாம். சுமார் இருபத்தி ஒரு தொகுதிகள் கொண்ட வட தமிழ்நாட்டுல ஓரளவு நல்ல வாக்கு வங்கியை கொண்ட கட்சியான பாமக ஒன்பது தொகுதிகளில் மட்டும்தான் வட தமிழகத்துல போட்டியிட்டாங்க. வட தமிழகத்தின் மற்ற இடங்கள்ல எல்லாம் பாஜகவும் அதன் சிறு கூட்டணி கட்சிகளும் தாமரை சின்னத்துல தான் போட்டியிட்டாங்க. ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் ஈரோட்டுல தமிழ் மாநில காங்கிரஸ் போட்டியிட்டது. அதுல வேலூர் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம், சிதம்பரம் ஒரு லட்சத்து முப்பதாயிரம், கிருஷ்ணகிரி ஒரு லட்சத்து இருபதாயிரம், திருவண்ணாமலை ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம், திருவள்ளூர் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரம், தென் சென்னை ஒரு லட்சம், நாமக்கல் அறுபத்தி ஐந்தாயிரம், திருப்பூர் எழுபதாயிரம், நாகை அறுபதாயிரம், வடசென்னை நாற்பத்தி ஐந்தாயிரம், பெரம்பலூர் நாற்பதாயிரம், மத்திய சென்னை முப்பதாயிரம், தஞ்சாவூர் இருபதாயிரம், இதர தொகுதிகள் ஐம்பதாயிரம்னு மொத்தம் பதினோரு லட்சத்து பத்தாயிரம் பாமக வாக்குகள் பாஜகவிற்கு சென்றுள்ளது அப்படின்னு சொல்றாங்க பாமகவினர். பாஜக வாங்கிய நாற்பத்தி எட்டு லட்சத்து எண்பதாயிரம் வாக்குகள்ல சுமார் பதினோரு லட்சம் வாக்குகள் பாமகவின் வாக்குகள். மேலும் வேலூர் மற்றும் பெரம்பலூர் தொகுதிகள்ல ஏ சி சண்முகம் மற்றும் பாரிவேந்தர் ஆகியோரின் தனிப்பட்ட செல்வாக்குல ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகள் பாமகவிற்கு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி தென் மாவட்டங்கள்ல தினகரன் மற்றும் ஓபிஎஸ், ஜான் பாண்டியன், தேவநாதன், யாதவ் போன்றோரின் செல்வாக்கு அவர்கள் போட்டியிட்ட தொகுதிகளின் முடிவுகளை வந்து வெளிக்காட்டியிருக்கு. தொகுதிக்கு ஒரு லட்சம் வாக்குகள் வீதம் சிவகங்கை, மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி, தென்காசி, தஞ்சாவூர் போன்ற தொகுதிகளின் வாயிலாக சுமார் எட்டு லட்சம் வாக்குகள் அவர்கள் மூலமாக பாஜகவிற்கு கிடைச்சிருக்கு. கொங்கு பகுதியிலும் ஓபிஎஸ் அணியில் உள்ள அதிமுகவினர் வகையில் ஒரு லட்சம் வாக்குகளை பாஜக பெற்றிருக்காங்க. பாஜக வாங்கியிருக்கும் வாக்குகளில் சரிபாதி அளவுக்கு மேல் கூட்டணி கட்சிகளிடமிருந்து பாஜகவிற்கு சென்றுள்ளது அப்படிங்கிறத பாஜகவில் போட்டியிட்ட வேட்பாளர்களே வந்து வெளிப்படையா சொல்றாங்க. பாஜக தனித்து ஆறு சதவிகிதம் வாங்கக்கூடிய அளவுக்கு, அதாவது இருபத்தி ஆறு லட்சம் வாக்குகள் வாங்கும் அளவுக்கு வளர்ச்சி கண்டிருக்கு. அதே சமயம் பாமக பத்து தொகுதிகளிலும் போட்டியிட்டு பத்தொன்பது லட்சம் வாக்குகளை வாங்கினாலும் அதில் கூட்டணி கட்சிகளின் வாக்குகள் அப்படிங்கிறது சுமார் மூன்று லட்சம் அளவுக்கு தான் இருக்கும்.
ஏனெனில் பிற கூட்டணி கட்சிகள் வலுவாக உள்ள இடங்களில் பாமக போட்டியிடவே இல்லை. பதினோரு லட்சம் வாக்குகள் வரையிலும் பாஜகவிற்கு கொடுத்த பாமக ஸ்ரீபெரும்புதூர், ஈரோடு ஆகிய தொகுதிகளில் தமிழ் மாநில காங்கிரசின் சைக்கிள் சின்னத்துக்கு சுமார் ரெண்டு லட்சம் வாக்குகளை பாமக கொடுத்திருக்காங்க. பல்வேறு சர்ச்சைகளுக்கு பின்னர் அமைந்த கூட்டணி அப்படின்னாலும் கூட ஒவ்வொரு கட்சி வாக்குகளும் எந்தவித தயக்கமும் இல்லாம கூட்டணி கட்சிகளுக்கு செல்வதில் சுணக்கமில்லாத கூட்டணியாக இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது அப்படின்னுட்டு பாஜகவினர் சமூக வலைதளங்கள்ல பேசிட்டு இருக்காங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.